பார்ப்போம் படிப்போம் இன்னைக்கு நம்ம திருக்குறள் போட்டி காண்டி எளிமையா இருக்க திருக்குறளை பத்தி பார்ப்போம் திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு துப்ப துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பில்லா எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியற் பிறர்க்கே செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது செய்த செய்த நன்றி நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் ஞாலத்தின் மான பெரிது செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலில் பெரிது பயன்தூக்கார் செய்த உதவி

சால்பின் வரைத்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து எழுமை எழுப்பிறப்பும் உள்ளுவர் தன்கண் கண் விழுமம் துடைத்தவர் நட்பு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்றே கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் கொண்டென்னை இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் என்னன்றி கொன்றார்க்கும் ஊய்வுண்டாம் உய்வில்லை செய்ன்றி கொன்ற மகற்கு என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ன்றி கொன்ற

மலையினும் மலையினும்ானது நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்கே செல்வம் தகைத்து யாகாவராயினும் நாகாக காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டு யாகாவராயினும் நாக்காக காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டே தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொருத்தல் தலை தோன்றின் புகழோடு தோன்றுக அப்துல்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று தோன்றின் புகழோடு தோன்றுகல்லார் தோன்றலின் தோன்றாமை வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவ அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் புரியார் கண்ணும் உள அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருச்செல்வம் புரியார் கண்ணும் உள அருளில்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லாக்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் ததை என்னென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாளும் உயிர்க்கு என்னென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாளும் உயிர்க்கு கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அக்தரிகல்லாதவர் அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அக்தரிகல்லாதவர் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரேனும் இலர் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரேனும் இலர் வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் துணைவழியும் தூக்கி செயல் வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் துணைவழியும் தூக்கி செயல் காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர் காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞானம் கருதுபவர் உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் தெய்வத்தால் ஆகாதெனினும் மெய்வருத்த கூலி தரும் தெய்வத்தால் மெய்வருத்த கூலி தரும் நன்றி மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அடுத்த வீடியோல பார்ப்போம்